Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Naveen. So இந்த வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கான வயது வரம்பு எதுவுமே கிடையாதுங்க. 8ஆம் வகுப்பு முடிச்சதுல இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 21/6/2024 வரைக்கும் வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி டெய்லி வர எல்லா அப்டேட்ஸுமே நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா செய்தித்தாள்ல இருந்து மே 31ஆம் தேதி அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிக அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஜூன் 21ஆம் ஆண்டு தேதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ மற்றும் வருவாய் கிராமங்களுக்கு 24 தற்காலிக பல்நோக்கு சேவை பணியிடங்களுக்கு பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 24 காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் மீன்வள அறிவியல், கடல் உயிரியல் மற்றும் விலங்கியல் ஆகிய பிரிவுகளில் முதுநிலை அல்லது இளநிலை பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தையும் சென்னை மாவட்ட மீனவர் கிராமங்கள் மற்றும் அதன் சுற்றுப்புற வருவாய் கிராமங்களில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 31/12/2023 அன்றைய தேதியின்படி வந்து பாத்தீங்கன்னா 35 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுத பேச தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 15,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஜூன் 21 சாயந்தரம் 5 மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சென்னை ராயபுரம் சூரியநாராயண செட்டி தெருவில் உள்ள மீன்வளம் மற்றும் மீன்மேர் நலத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம், உங்களோட அப்ளிகேஷனை வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து யாரெல்லாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு இன்னும் விளவரியா வந்து கொடுத்துருக்கோம், அதை நீங்க பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீன்வள அறிவியல், அதாவது பிஷர் சயின்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மெரைன் பயாலஜி மற்றும் ஜுவாலஜி பிரிவுகளில் முதுகலை மற்றும் இளங்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த பிரிவில் மட்டும் அல்லாமல் பிசிக்ஸ் முடிச்சவங்க, கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க, மைக்ரோபயாலஜி முடிச்சவங்க, பாட்னி முடிச்சவங்க, பயோ கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க, இதுல வந்து படிச்சவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஐடிஐ முடிச்சவங்களும் முதற்கொண்டு வந்து இந்த ஜாப்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 24 காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷன்ல இருந்து நம்மளுக்கு மீன்வளத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து உதவலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் மாதம் 15,000 ரூபாய் சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச லிங்க் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.